அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும் திருக்கட்டும் மீண்டும் உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நன்னாள் பொதுவா வந்து பெத்தவங்க பிள்ளைகளுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவீங்க பெற்ற தாய் தகப்பன் என்ன பண்ணுவீங்க உங்கள் குழந்தைகளுக்கு பிறந்தநாளாக வந்து செலிப்ரேட் பண்ணுவீங்க நல்ல விஷயம் தாய் தகப்பன் வயோதிகம் அடைந்த பின்பு பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும் ஆனால் ஒரு பாதி பேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் நம்புகிறேன் சில பேர் பண்ணுவீங்க இங்க ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் நாம பிறந்த நாள் கொண்டாடுறோம் தாய் தகப்பும் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க இது ஒரு சாதாரண விஷயம் ஏன் ரத்த பாசம் இருக்கு பத்து மாசம் சுமந்து பெத்தாச்சு அந்த புள்ள நல்லா இருக்கணும் அந்த பிள்ளையோட ஒரு வருஷம் ஆகுது ரெண்டு வருஷம் ஆகுது அப்படிங்கும் போது அதை செலிப்ரேட் பண்ணணும் ரொம்ப நல்ல விஷயம் ஆனா இந்த இடத்திலே இன்றைய தினத்துல என்ன தெரியுமா நடந்துட்டு இருக்கு இங்க தாய் இல்ல தகப்பன் இல்ல அதற்கும் மேல தாய்க்கும் தகப்பனுக்கு மேல சித்தர்களோட பரம்பரைன்னு வந்துட்டீங்கனாலே அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேந்தனக்கு செம்மையே ஆகிய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்களுந்து அருள்வது இனி அம்மையும் அப்பனுமாக மாணிக்க யாரை யார பார்த்தாரு ஈசனை பார்த்தார் சிவத்தை பார்த்தார் அம்மை அப்பனை என்னவா பாக்குறாரு படைச்ச இறைவனையே அம்மாவும் அப்பாவும் பார்க்கிறாரு இது வந்து பியாண்ட் ஸ்டேஜ் ஐயா எனக்கு நேரடியாக இறைவனை தெரியாது யாரோ ஒருத்தங்க சொல்லி வச்சிருக்காங்க யாரோ ஒருத்தவங்க ஏட்டில் எழுதி வச்சிருக்காங்க கடவுளை நம்பியவர்கள் இறைவனை பற்றிய நம்பிக்கை புரிதல் உள்ளவர்கள் அவர்கள் புரிந்த விஷயத்தை எழுதியிருக்காங்க அவர்கள் உணர்ந்த விஷயத்தை எழுதியிருக்காங்க பல பேர் அதை படிச்சிட்டு பல பேர் கதகதையாக எழுதியிருக்கான் அவ்வளோதான் இறைவன் நீங்க பார்த்துருக்கீங்களா கடையா கடவுளை நீங்க உணர்ந்திருக்கீங்களா கிடையாது ஒரு குருநாதர் உங்களை கூப்பிட்டு கடவுளை நான் காட்டுகின்ற கடவுளை யாராலும் காட்ட முடியாது காட்டுவதற்கு அவர் ஒரு பொருள் அல்ல கடம் என்றால் தேகம் கடம் என்றால் நமது உடலுக்கு கடம் என்று பொருள் இந்த கடத்தினுள் இருக்கக்கூடிய ஒரு பொருள் ஆனால் அது அருப்ப நிலையில் இருக்கு ரூபமா இல்ல அருப்பமா இருக்கு எப்படி நான் காட்ட முடியும் யோசிச்சு காற்றி பல பேர் கிளம்பிட்டான் நான் கடவுளை காற்றான தீட்சை என்னன்னே தெரியாது கடவுளை பேர்ல கோழிகள் கிளம்பிட்டான் இறைவனை காட்ட சத்தியமா காட்ட முடியாது போதர் என்ன அகத்தியர் என்ன சர்க்குரு முருகபெருமான் என்ன யாராலயும் என்ன எல்லாம் காட்ட முடியாது இறைவன் கடவுள் என்பதை நம்மால் பார்க்கவே முடியாது இல்லையா நூறு சதம் புரிஞ்சுங்க கடவுளை நான் பார்த்துட்டேன்னா பொய் நான் இறைவனை பார்த்துட்டேன்னு ஒருத்தன் சொன்னா பொய் தெய்வங்களை பார்க்கலாம் ஐயா நான் பத்ரகாளியை பார்த்தேன் ஐயா நான் முருக பார்த்தேன் ஐயா நான் விநாயகரை பார்த்தேன் உண்மை உண்மையாக இருக்கலாம் ஐயா நான் திருப்பதி வெங்கடாஜலபதியை பார்த்தேன் உண்மையாக இருக்கலாம் இருக்கலாம் தான் அதுவுமே அதுவுமே ட்ரூத்தானா தெரியாது அவனோட மாயை கூட காட்சி கொடுத்துருக்கலாம் அவன் உருகி உருகி ஒரு படத்தை மைண்டுக்குள்ள மெமரி பண்ணி வச்சிருப்பான் அது அவன் சப்கான்சியஸ் மைண்ட்லேருந்து தியானம் பண் தியானங்கிற பேரில் உட்காந்துருக்கும் போது வெளியில வந்தது நான் பெருமாவா பார்த்துட்டேன் அப்படிலாம் கிடையாது அது கூட ஒரு மாய தோற்றமா விடும் அப்பொழுது எந்த ஒரு மனிதனாலும் எந்த ஒரு மனிதனாலும் கடவுளை காணவும் முடியாது இறைவனை காணவும் முடியாது இந்த ஊன கண்ணுக்கெல்லாம் அந்த பவரே கிடையாது ஆனால் நடமாடுகின்ற கடவுளாக நடமாடுகின்ற இறைவனாக நான் பார்ப்பது ஒரே ஒரு பியாண்ட் அந்த இறைவன் அந்த அற்புதத்தை நான் ஊன கண்ணால பார்க்கிறேன் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் அதான் குரு மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லி வச்சிருக்கான் மாதா பிதா குரு தெய்வம் என்ன அர்த்தம் தெரியுமா இந்த உடம்பு வர்றதுக்கு காரணம் என் அப்பாவும் அம்மாவும் ஒரு ஆண் ஒரு தகப்பன் ஒரு அப்பா டேந்து வந்த ஒரு உயிரணு ஒரே ஒரு உயிரணு அம்மா கிட்ட இருக்கிற கரு முட்டையை போய் தாக்குது கரு உண்டாயிடுச்சு அந்த கரு ஒன்பது மாதம் நல்லா புரிஞ்சுங்க ஒன்பது மாசம் ஒன்பது மணி நேரம் ஒன்பது நிமிஷம் ஒன்பது நொடி வயிற்றுல இருக்கும் இதுதான் இயற்கை ஏன் ஆன்மீகத்தில் நூற்றி எட்டு தடவை மந்திரம் சொல்லணும் ஏன் ஒம்பது கோள்களோட ஆதிக்க நிற்கிது ஏன் எல்லாம் ஒம்பது ஒம்பதாக வச்சுருக்கான் ஏன் ஆயிரத்தி எட்டு ஊர் லட்சத்தி எட்டு ஏன் லட்சம் ஊர் பத்தாதா ஆயிரம் ஊர் பத்தாதா பத்தாது ஏன் அந்த எட்டில் ஏன் சேர்த்தாங்க யாருக்காச்சும் தெரியுமா கருவில் ஒரு மனிதன் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிண்டம் எப்படி வளருது அப்படின்னா ஒம்பது மாதம் ஒம்பது மணி நேரம் ஒம்பது நொடி கணக்கு பண்ணிங்க கரெக்டா அது டெலிவரி ஆகும் அது நேச்சுரல் வெளில வரது இதான் சிஸ்டம் உங்க பாடி சிஸ்டம் அப்படிதான் இருக்கு ஒன்பது ஓட்ட மலம் சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனை இந்த மஞ்சனை செய்ய திருவாசனம் சொல்லுச்சு தலையில ஏழு ஓட்ட இருக்கு இந்த ஏழு இன்புட் இந்த ஏழும் ஒரு மனிதனுக்கு கிரகிக்க கூடியது எல்லா விஷயத்தையும் கண்ணு பார்க்கறது உள்ளார எடுத்துட்டு போகுது காது கேட்குது உள்ளார்த்து மூக்கு நுகருது இந்த வாய் சாப்பிட்ற உள்ளார போகுது மொத்தம் ஏழு ஓட்டை ரெண்டு ஓட்டை நீங்கள் உள்ளார எடுத்துட்டு போனதை வெளியில் அனுப்புது ரெண்டு ஓட்டை அது மலவாய் ஜலவாயின்னு பேரு மலவாயும் ஜலவாயும் ரெண்டுத்தையும் வெளில எடுத்துட்டு போகுது இவ்வளவுதான் ஒரு மனிதனோட ஸ்ட்ரக்சர் அப்ப இந்த ஒரு மனிதனோட ஸ்ட்ரக்சரை கொடுத்தது யாரு தாய் தகப்பன் அதோட வேலை நான் பிறப்பதற்கு காரணமாக இருந்தவர் என்னுடைய தாயும் தகப்பனும் ஒரு நமஸ்காரம் வணக்கம் வைக்கிறேன் இறைவன் உங்களது ரூபத்தில் இந்த தேகத்தை எனக்கு கொடுத்தான் ஆனா இந்த உயிருக்கும் என்னுடைய தாய் தகப்பனுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது உங்க உடம்ப வந்து சொந்தம் கொண்டாடலாம் உங்க அப்பா அம்மா எப்படி சொந்தம் கொண்டாடலாம் தெரியுமா இந்த உடம்ப மட்டும்தான் சொந்தம் கொண்டாட முடியும் ஆனா அந்த உடம்பை இயற்றுகின்ற உயிர் இருக்கின்றதே அந்த உயிரை உங்க அப்பா அம்மா கொடுக்கல இந்த உயிரை யார் கொடுத்தா பிறப்பதற்கு முன்னே உங்கள் உயிர் எங்க இருந்தது இறந்த பின்பு உங்க உயிர் எங்க போக போகுதுங்கிற கேள்விக்கு விடைய கண்டுபிடிச்சவனா சித்தன் இன்னைக்கெல்லாம் எவன் எவனோ சித்தம் எல்லாம் சித்தம் சித்தங்கிறான் யார் யார் சித்தன் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி என்னவா இருந்தேன் நான் எங்க இருந்தேன் யாராச்சும் ஒருத்தவங்க சொல்ல முடியுமா ஐயா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நான் இப்படி வாழ்ந்தா இப்படி இருந்தேன் ஒரு ஆள் சொல்லுங்க பாப்பா நான் இறந்து போயிட்டேன்னா என் உயிர் எங்க போகுது இந்த உடம்ப கொண்டு போய் தூக்கி போட்டு எரிச்சிடுவான் இல்ல புதைச்சிடுவான் ஏதோ ஒண்ணு பண்ணிடுவான் ஏன் நான் தான் அடிச்ச உடம்பு ஒரு காய்கறி அழுகி போனா கூட பெரிய துர்நாற்றம் வீசாத மனுஷனோட தேகம் இன்னைக்கு ஃப்ரிட்ஜர் பாக்ஸ் ஐஸ் போட்டி இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸே தாங்க மாட்டேங்குது அவள்தான் உங்கள் நாத்த உடம்போட இது எப்படி நாத்தம் பிடிச்ச இந்த உடம்பு இந்த உடம்புக்கு மட்டும்தான் உங்கள் அப்பா அம்மா சொந்தக்காரவங்க ஆனால் பன்னீரும் ஜவ்வாதும் சந்தனமும் கமலுகின்றது உங்களது உயிர் அந்த உயிர் நிலையானது அழிவற்றது எப்படி இறைவனை காட்ட முடியாதோ எப்படி கடவுளை காட்ட முடியாதோ அது போன்று உங்களது உயிரையும் காட்ட முடியாது ஆன்மீகம் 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 என்ன ஏன் ஆன்மீகம் ஏன்யா இவ்வளோ பிளாசி ஏன் ஏன் இவ்வளோ பேர் இவ்வளோ பேர் பேசுகிறாங்க எனக்கு இந்த யூடியூப்பெல்லாம் பார்த்தாலே எனக்கு பயமே வந்துடுச்சு எதுக்கு நம்ம போய் பேசிக்கிட்டு தேவையே இல்லை பேசவே வேண்டாம் அவன் ஏதோ வர்றோம் வரட்டும் போகிறோம் ஆனால் அந்த ஒரு நிலைப்பாடு எடுத்து நான் ஒரு ரெண்டு மூணு வருஷம் நான் என்னோடய இயக்கத்தை குறைச்சிட்டேன் என்னோட இயக்க நிலை நிகழ்ச்சி எல்லாத்தையுமே நான் வந்து குறைச்சிக்கிட்டேன் நான் இது வரைக்கும் ஏழு நாட்டில் நிகழ்ச்சி நடத்திருக்கேன் உங்களுக்கு தெரியும் எல்லாமே யூடியூப்ல இருக்கு